பீச்சுக்கே போகாமல் பீச் ஸ்டைலில் எப்படி மீன் வறுவல் செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி Athira Junction இல் பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள மசாலா பொருட்களை வச்சே ரொம்ப சூப்பரான மீன் வறுவல் செஞ்சிடலாம். முதல்ல மீனுக்கு மசாலாவை தடவி வைக்கணும். அதுக்கு வீட்டில் உள்ள பொருளான சீரகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு. காரம் அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கலருக்கு ரெண்டு காஷ்மீரி சில்லி, அதுலேயும் காரம் இருக்கும். ரெண்டு காட்டமான மிளகா வத்தல் தேவைப்பட்டால் கூட ரெண்டு எடுத்துக்கோங்க. அஞ்சு பெரிய பல் பூடு தேவைன்னா கூட நாலு பல் பூடு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, அதோட ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, அரை எலுமிச்சம்பழச்சாறு வேணும் நம்மளுக்கு. இப்போ எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழச்சாறு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கிலோ நெய் மீனை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த மசாலாவை தடவி வச்சுருங்க. நல்லா முன்னும் பின்னும் தடவிட்டு வெளியிலேயே ஒரு மணி நேரம் உணர வச்சாலும் சரி, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பீச் ஸ்டைலில் பொடி தயார் பண்ணுறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை நிலக்கடலை, கொஞ்சம் வாசத்துக்கு கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு கல்லுப்பு, மூணு பல் பூடு தோலோடு போட்டு நல்லா வறுத்து விடுங்க. காரம் அதிகம் தேவைன்னா மிளகை ஏற்றி போட்டுக்கோங்க, இல்லாட்டி ரெண்டு வத்தல் சேர்த்து வறுத்து மிக்சி ஜாரில் இட்லி பொடி பதத்துக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஆறவும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மீன்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பொடி பதத்துக்கு அரைச்ச அந்த பொடியும் ரெடி. இது நல்லா சத்தான பொடியும் கூட. மீன் மேலே தூவும் போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட மீனெல்லாம் இப்போ பொரிச்சது நல்லா சூடாக இருக்குது. அது மேலே இந்த பொடியெல்லாம் நல்லா தாராளமாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நம்ம கைகளாலேயே முன்னும் பின்னும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போது நம்ம தூவின பொடி வந்து மீதம் இருந்தால் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து மீன் பொரிக்கும் போது உங்களுக்கு தேவைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.